Hi, this is Mahalakshmi Mattresses and Furniture. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பெட்ஸ். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது வந்து 2 ஃபோல்டிங் பெட்ஸ். இந்த 2 ஃபோல்டிங் பெட்ஸில் வந்து நம்மளுக்கு 3 விதமான சைஸில் கிடைக்கும். ஃபஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 3 காரு, அதாவது சிங்கிள் பெட். செகண்டு பார்க்க போகிற சைஸ் வந்து 4 காரு. இது வந்து 2 பேர் படுக்கிறதுக்குரிய கம்ஃபர்டபுள் கொடுக்குற பெட். அடுத்த சைஸ் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து 5 காரு. இது இருக்கிறதுலே பெரிய சைஸ். மொத்தம் இதில் வந்து நம்மளுக்கு 3 விதமான சைஸ் கிடைக்கிது. 3 car, 4 car, 5 car. Next பார்த்தீங்கன்னா 3 காரு, 4 காரு, 5 காரு சைஸில் வந்து இது வந்து சாஃப்டாகவும் இருக்கும். 3 இன்ச்சு திக்னஸில் நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டு சைடுமே நம்ம திருப்பி போட்டு படுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிம் பெட்டு, குழந்தைகளுக்கு தரையில் விரித்து உட்கார்றதுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கக்கூடிய பெட்டு. இதுவும் நம்மளுக்கு 3 சைஸில் கிடைக்கும். 3 காரு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து 4 காரு சைஸ். இது வந்து 4 காரில் வந்து டபுள் 2 பேர் படுக்கிறதுக்குரிய கம்ஃபர்ட் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 5 காரு, 3 பேர் படுக்கிறதுக்குரிய கம்ஃபர்ட் கொடுக்குற சைஸ். இது பார்த்திங்கன்னா டபுள் சைடட் குல்ட்டு, ரெண்டு பக்கமே நம்ம திருப்பி போட்டு படுத்துக்கலாம். நம்மளுக்கு ஹீட் இருக்காது. குழந்தைய வந்து கீழே கம்ஃபர்டபுளாக உட்காந்து விளையாடுறதுக்குரிய நேச்சரும் கொடுக்கும். அது போக வந்து நம்ம இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குல்ட் பெட், அதாவது வந்து 1 இன்ச்சு திக்னஸில் உள்ளே ஃபுல்லாமே ரெக்ரான் ஃபில் பண்ண பெட்டு. இது வந்து மொத்தம் இதுவும் 3 சைஸில் கிடைக்கும் நம்மளுக்கு. 3 காரு, 4 காரு, 5 காரு சைஸில் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 4 காரு சைஸ். இதே மாதிரி வெரைட்டி ஆஃப் கலர்ஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஃபோல்டிங் ஃபோம் பெட், அதாவது 3 செக்மெண்ட்டாக பிரித்த ஃபோம் பெட். நம்ம இதை எங்கே வேணாலும் கேரி பண்ணி கொண்டு போய்க்கலாம். இதுவும் நம்மளுக்கு வந்து 2 சைஸில் கிடைக்கும். அது போக இதில் வந்து ஒவ்வொரு சைஸும் வந்து 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு திக்னஸ் கிடைக்கும். இதில் வந்து different size of thickness plus 2 sizes of beds. 3 car கிடைக்கும், 4 காரு கிடைக்கும். அது போக திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு, 1 இன்ச்சு, 3 இன்ச்சு அப்படின்னு 3 வெரைட்டியில் கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. அதே மாதிரி இது நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் இப்போ உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 காரு சைஸ். 4 காரு சைஸ்னால் நீங்கள் 2 பேர் படுத்துக்கலாம். 2 பேர் படுக்கக்கூடிய கம்ஃபர்ட்டு ஈஸியாக ஃபோல்டு பண்ணி நீங்கள் ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம எங்கே போகிறதா இருந்தாலும் கேரி பண்ணி கொண்டு போகலாம். இப்போ அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்க்ரீனில் வந்து பிளெயின் ஃபோம் பெட். இந்த பிளெயின் ஃபோம் பெட்டு நம்மளுக்கு ஈஸி கேரியபிள் ட்ராவல் பெட் மாதிரி தான். அது வந்து 3 செக்மெண்ட்டாக இருக்கா இல்லையா, இது வந்து 3 ஃபோல்டிங்காக இருக்கும். நம்ம வந்து கட்டில் நார்மல் இரும்பு கட்டில்லையும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். திக்னஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு அந்த மாதிரி திக்னஸில் கிடைக்கும். 2 சைஸஸில் கிடைக்கும். 6க்கு 3, 6க்கு 4 2 சைஸ். இப்போ நம்ம மொதல் பார்த்துட்டு இருக்கிறது 6க்கு 3 சைஸ். இப்போ அடுத்து பார்க்க போகிறது 6க்கு 4 சைஸ். இது 6க்கு 4 பிளெயின் ஃபோம் பெட். இதுவும் எல்லா கலர்ஸ் அவைலபிளில் இருக்குது. வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்குது, வெரைட்டி ஆஃப் சைஸஸில் இருக்குது. நீங்கள் கேட்குற சைஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ப்ரைஸில் நம்மக்கிட்ட கிடைக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் நான் கடையோட நம்பரும் நான் கீழே விசிபிள் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you. This is Mahalakshmi Mattresses and Furniture.